திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் சண்டிகேஸ்வர நாயனார் திருப்பாடல்கள். திருச்சிற்றம்பலம். எட்டாம் திருமுறை திருத்தோணோக்கம் திருவாசகம். தீதில்லை மாணி சிவகருமம் சிதைத்தானை சாதியும் வேதியன் தாதைதன்னை தாளிரண்டும் செதிப்ப ஈசன் திருவருளால் தேவர் தோழ பாதகமே சோறு பற்றினவ தோள் நோக்கம் பாதகமே சோறு பற்றினவ தோள் நோக்கம். ஒன்பதாம் திருமுறை திருப்பல்லாண்டு பண் பஞ்சமம். தாதையை தாளர வீசிய சண்டைக்கு வண்ட தோடும் உடனே பூதளத்தோறும் வணங்க போர்க்கோயிலும் போனகமோ அருளே சோதி மணிமுடி தாமமும் நாமமும் தொண்டர்க்கு நாயகமும் பாதகத்துக்கு பரிசு வைத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. பத்தாம் திருமுறை திருமந்திரம் திருமூல தேவநாயனார். உருவது கரி தண்டி ஒன்மணல் கூட்டி அறுவகை ஆனைந்தும் ஆட்டதன் தாதை செருவகை செய்து சிதைப்ப முனிந்து மறுமழுவாள் வெட்டி மாலை பெற்றானே. திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் சண்டிகேச நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.